உள்ளே உயிர் வளர்த்து உதரத்தால் பால் கொடுத்து அள்ளிடும் போதெல்லாம் அன்பையே அரவணைத்து தொல்லை தமக்கென்றும் சுகமெல்லாம் பிறருக்கென்றும் சொல்லாமல் சொல்லிடும் தேவதையின் கோயில் அது. பண்பு தெரியாத மிருகம் பிறந்தாலும் பால் கொடுக்கும் கருணை அது. அது பேர் தாய்மை, தூய்மை. இதை ஒத்துக்கொள்ளுவதே நேர்மை. இப்ப நான் பெத்த பிள்ளைக்கு நான் தாய்ப்பால் கொடுக்கறது அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா இயல்பாவே நம்மளை மீறி அந்த பாசம் வந்துரும். ஆனா யாரோ பெத்த பிள்ளைக்கு தாய்ப்பால் கொடுக்கணும்னு தோணுனதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உண்மையிலே இதெல்லாம் எங்களுக்கு தெரியல. நான் எங்க பருவத்துல எங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு யாரும் இல்லைன்னா இந்த காலத்து பிள்ளைகளு சமூக அக்கறையோட இதெல்லாம் எடுக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிச்சயமா இதை பார்த்து இன்னைக்கு வர்ற இளம் பெண்கள், ஏன்னா தாய்ப்பால் கொடுத்தா அழகு போயிரும் அழகு போயிரும்னு அப்படி ஒரு ஜெனரேஷன் இருந்த காலங்கள்லாம் இருக்கு. ஆனா அப்படி கிடையாது. தாய்ப்பால் கொடுப்பதுதான் அழகு என்று இன்னைக்கு இவ்வளவு அழகா ஒரு பொண்ணு வந்து முன்னாடி இவ்வளவு பேருக்கு தாய்ப்பால் கொடுத்துருக்கான்னா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குமா. ஏன்னா நம்ம அந்த இதுல சித்தி கொடுமையெல்லாம் நிறைய கதைகள் எல்லாம் பாக்குறோம். அப்படி இருக்கும்போது.